ஒரு டீம் ரொம்ப சுமாரா ஆடினா 200 அடிச்சிடறாங்க. நேத்தி ஆர்ஆர் ரொம்ப ரொம்ப சுமாரா ஆடினாங்க, அதனாலதான் 180.
ம்.
இன்னைக்கு அந்த டெம்ப்ளேட் அவுடேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு நீங்க 6 ஓவர் 50 வச்சுட்டு ஒண்ணுமே செய்ய முடியாது, ஏன்னா இம்பாக்ட் பிளேயர் வந்துட்டாங்க. CSK are known for their comebacks. அதனால முற்றிலுமா CSK வந்து மீண்டு வரமாட்டாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆப்போசிஷன் டீம் மிஸ்டேக்ஸ் பண்ணா கூட CSK கேபிட்டலைஸ் பண்ண மாட்டாங்களோ. இன்ஃபேக்ட் ஃபீல்டிங்லயும் பிரச்சனைகள் இருக்கு. எம்எஸ் தோனி ஒரு 22 23 இருந்தோ அவருடைய ஸ்கோர் இன் வின்னிங் சேசஸ் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை கிட்டத்தட்ட.
ஏன் டேவான் கான்வே வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஓபனரா இல்ல, ஏன் ரச்சின் ரவீந்திராவை ட்ரை பண்றாங்க?
இப்ப நேற்று 3 ஓவர் 5 ரன், கண்டிப்பா இதை விட டெவான் கான்வே கூட தான் அடிச்சிருப்பாரு. என்னப்பா நீங்க அஸ்வினி கீழே தான் ஆடுவீங்க அப்படின்னா நீங்க எதுக்கு அப்படிங்கிற கேள்வி எம்எஸ் தோனியை நோக்கி வைக்க ஆரம்பிச்சாங்க.
CSK ஃபேன்ஸுக்கே அது கோபத்தை ஏற்படுத்துது.
Correct correct.
அந்த ரெண்டு சிக்ஸ முன்னாடி வந்து அடிக்கலாமே அப்படின்ற கேள்வி வருது இல்ல நேச்சுரலா.
ஜடேஜா வந்து இந்த ஹர்ஷல் பட்டேல் ஒரு ஓவர் 37 அடிச்சு ஜடேஜா இல்லை, அவருக்கும் ஏஜ் ஆயிடுச்சு.
ஆர்சிபி கூட நடந்த மேட்ச்ல யாருமே 4 ஓவர் பினிஷ் பண்ணல, நூர் அகமதை தவிர்த்து. அஸ்வினும் பினிஷ் பண்ணல, ஜடேஜாவும் பினிஷ் பண்ணல.
எம்எஸ் தோனின்றவருக்கு இவ்வளவு ஒரு ஃபேண்டம், இவ்வளவு ஒரு ஆரா இருக்கிறதுக்கு ரீசனே அவருடைய சக்சஸஸ் தான்.
ம்.
தோனி இவ்வளவு சிறந்த, இப்ப ஒரு டெண்டுல்கர் மாதிரி ஒரு ஸ்டேட் டிரைவ் ஆட தெரியுமா, விராட் கோலி மாதிரி கவர் டிரைவ் ஆட தெரியுமா யாரும் பேச மாட்டாங்க.
ம்.
எம்எஸ் தோனினா இந்தியாக்காக 3 கப் ஜெயிச்சு கொடுத்திருக்காரு, சிஎஸ்கேக்காக 5 ஐபிஎல் ஜெயிச்சிருக்காரு, 2 சாம்பியன்ஸ் லீக் ஜெயிச்சிருக்காரு. ஸோ எம்எஸ் தோனினாலே சக்சஸ். இந்த டீம் வந்து உண்மையை சொல்லணும்னா ருத்து, தூபே, நூரை நம்பிக்கை, பத்திரானா, இதுதான் உங்களுடைய ஸ்பைனா இருக்கு.
ம்.
எல்லா மேட்சும் உங்க ஆடி ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இப்போ ஏற்படுது. தூபே கண்டிப்பா ஒரு அவரை வந்து அவ்வளவு பிரைஸ் கொடுத்து ரீடைன் பண்ணது என்னதுக்குன்னா 14 மேட்ச்ல 4 மேட்ச் சோலோவா ஜெயிச்சு கொடுத்துருவாரு பேட்டிங்ல.